இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமான சில தகவல்கள் வெளிவந்திருக்குது. ஏமனுடைய ஜனாதிபதி இன்னும் துணை ஜனாதிபதியை குறி வச்சு இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஏவுகணை தாக்குதல். இது மிகவுமே பரபரப்பான ஒரு செய்தி. இப்ப வந்து பார்த்தா ஈரான் அதிபர் வந்து மரணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல இப்படி ஏமன்ல இருக்கவங்க மேலேயும் வந்து குறி வச்சிருக்காங்க. அதுல என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதே போல வந்து காசால என்ன விதமான தாக்குதல்கள் போய் கொண்டிருக்குது, ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த போர் தொடங்கி எட்டு மாசம் ஆகுது. இன்னுமே வந்து பார்த்தா அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கூட்டு தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமன்ல பல இடங்களை வந்து குறி வச்சு தாக்கிட்டே இருக்காங்க. ஐநூறு தாக்குதலுக்கு மேல இந்த எட்டு மாசத்துல இதுவரையும் பண்ணிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவ்வளோ ஐநூறு தாக்குதல் பண்ணியும் வந்து இதுவரையும் வந்து அவங்களால ஹவுதிகளை கட்டுப்படுத்த முடியல. ஆனா அவங்க வந்து தாக்க முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ஆயுத களஞ்சியங்களை தான் தாக்குறோம், அங்க இருக்கக்கூடிய ட்ரோன்கள் இருக்கக்கூடிய இடமும், அதே மாதிரி வந்து கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்கக்கூடிய அந்த ஏவுகணை இருக்கும்ல அந்த இடம் இருக்கக்கூடிய அது இருக்கக்கூடிய களஞ்சியம், அதே போல வந்து ஒட்டுமொத்தமாக அதே போல அவர்களுடைய இராணுவம் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லிட்டு நாங்க தாக்குறோம் தான் சொல்லி அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் செய்திகளை வெளியிடுறாங்க. ஆனா அப்படி ஏதாவது அழிவு ஏற்பட்டுச்சானா இதுவரையும் வந்து அங்க அந்த மாதிரி எந்த ஒரு ஆயுதங்களும் இல்லைங்கிறதை வந்து ஹவுதிகள் சொல்லிட்டே இருக்காங்க. அவங்க தங்களுடைய ஆயுதங்களை வந்து மிக பத்திரமாக வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக மலைகளுக்கு கீழே தான் வந்து என்ன பண்றாங்க, அவங்க அந்த ஆயுதங்களை பதுக்கி வச்சிருக்காங்க. எப்ப இவங்க வந்து ஒரு தடவை சவுதியை வந்து அடிச்சாங்களோ அப்ப இருந்தே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சவுதிட்டு இருந்து தாக்குதலை வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவே பத்திரப்படுத்தி வச்சிருந்தாங்க. சவுதி தாக்குன போது கூட ஏமனுக்கு ஒன்றும் ஆகல. அதே மாதிரிதான் இப்ப அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் தாக்குனாலும் அவர்களுடைய ஆயுத களஞ்சியங்களுக்கு ஒண்ணுமே ஆகல. அதே சமயத்துல அந்த ஆயுத களஞ்சியங்களை ஒரே இடத்துல வைக்காம இடத்தை மாத்தி கொண்டே இருக்கிறாங்களாமா. ஏன்னா அங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, உளவுத்துறையெல்லாம் களமிறக்கி வச்சிருக்காங்க. இஸ்ரேல் ஆகட்டும் அமெரிக்காவாகட்டும் அங்க வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேத்துக்கு மேல இப்பதான் வந்து உளவு தகவலை வந்து லீக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு குரூப்பை வந்து புடிச்சு வச்சிருந்தாங்க ஏமன். இவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தா இந்த அஞ்சாறு மாசமாகவே எப்ப வந்து ஹவுதிக்கள் வந்து ஆட்டத்துக்குள்ள வந்தாங்களோ அப்ப இருந்தே வந்து அவங்களை களமிறக்கி அங்க வந்து போய் கண்டுபிடிங்க, எங்கெல்லாம் வந்து ஏவுகணை எல்லாம் வந்து இருக்குது, அவங்களுடைய ஆயுத களஞ்சியம் எங்க இருக்குன்னு பாருங்கன்னு வந்து அனுப்பி விட்டுட்டு, இன்னும் வந்து ஏமன்ல யாரெல்லாம் வந்து ஹவுதிஸ்க்கு ரொம்ப முக்கியமானவங்கன்னு பாருங்க, அவங்களெல்லாம் தாக்குதல் பண்ணலாங்கிறதுக்காக அந்த உளவுத்துறையை வந்து அமெரிக்கா இஸ்ரேலுடைய தலைமையில இறக்கியிருந்தாங்க. இருந்தாலும் கூட அவங்களால இன்னுமே இந்த நொடி வரையும் கண்டுபிடிக்க முடியாம இருந்துச்சு. இன்னைக்கு வரையும் கூட தாக்குதல் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா எதுலையுமே வெற்றி கிடையாது, தோல்விக்கு மேல தோல்விதான், ஆயுதங்களே இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப விரக்தியில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆயுதங்கள் இருக்கிற இடத்த நம்மளால அழிக்க முடியாது, பேசாம என்ன பண்ணிடலாம், தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை அழிக்கலாம்னு சொல்லிட்டு ஏமனுடைய முன்னாள் அதிபரும் இன்னும் முன்னாள் துணை அதிபரும் இருக்கக்கூடிய அவர்களுடைய வீட்டை குறிவைத்து இந்த இரண்டு பேர்த்துடைய வீட்லையும் ஏவுகணை தாக்குதல் இன்னைக்கு இஸ்ரேல் செய்திருக்காங்க. அதுல செய்த போது அங்க யாருமே இல்லை அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்க கூடிய விஷயமா இருக்கு. அதனால உயிரிழப்பு ஏற்படல. ஆனா இரண்டு வீடுகள் வந்து பார்த்தா அழிக்கப்பட்டிருக்கு. எப்படி வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய வீட்டை நாங்க தாக்குறோம்னு சொல்லிட்டு காசால பாக்குற இடமெல்லாம் தாக்குதல் பண்ணிட்டு இதுதான் வந்து இஸ்மாயில் ஹனியா வீடுங்களா வந்து ஒரு தடவை செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப இங்க பார்க்கும்போது தலைவர்களை தாக்குவதற்காகத்தான் அங்க வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா இவர்கள் வந்து அதையெல்லாம் எதிர்பார்த்தவங்க தான். எப்ப வந்து போர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்பவே வந்து இவங்க இந்த மாதிரி காரியத்தை தான் பண்ணுவாங்க, லெபனான்ல எத்தனையோ வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, தலைவர்களை தான் தாக்கியிருந்தாங்கிறனால முன்னாள் தலைவர்கள், படையில வந்து முக்கியமானவர்கள், அந்த மாதிரிதான் வந்து அவங்க தாக்குவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வீட்லயுமே யாருமே இல்லை. அங்க ஏவுகணை தாக்குதல் இப்ப நடத்தப்பட்டிருக்கு. இது மூலமாகவே என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இது மூலமா இப்ப என்ன உறுதியாயிட்டு இருக்குன்னா, அடுத்து வந்து இவங்க தலைமைகளையும் தாக்குறதுக்கு இஸ்ரேல் தயாராகி கொண்டிருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி ஹவுதிக்களுடைய தலைவரான அப்துல் மாலிக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டிடங்களை இடிக்கிறது, குழந்தைகளை கொல்றது, பட்டினி போட்டுக் கொள்வது, சொத்துக்களை சூறையாடுவது, ஹாஸ்பிட்டலை அழிக்கிறது, ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மருத்துவர்களை வந்து கைது பண்றது, ஊனமுற்றவர்களை நசுக்கிறது, உயிரோட இருக்கிறவங்களை உயிரோட புதைக்கிறது, இதெல்லாம் வந்து இனப்படுகொலையே கிடையாது அப்படிங்கறத ஜோ பைடன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து ஜோ பைடன் தான் சொன்னாரு, காசால நடக்கிற எதுவுமே வந்து இனப்படுகொலையில நம்ம சேர்த்தவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தாரு. அதுக்குதான் இவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் வந்து உங்களுடைய பார்வையில இனப்படுகொலையே கிடையாது, ஏன்னா நீங்க தான் இனப்படுகொலைக்கு அரசர்களாக இருக்கிறீங்களே, இது ஒண்ணும் உங்களுக்கு புதுசு இல்ல. வரலாற்று நெடுவிலும் பார்த்தா எல்லா இடத்துலயும் இனப்படுகொலை நடத்தப்பட்ட போதெல்லாம் அதுக்கு பின்புலமாக இருந்தது அமெரிக்கா தான். உங்களுடைய தலைமை தான் வந்து இனப்படுகொலையுடைய தலைமையாக இருக்குது. உலகத்தில் நடந்த அனைத்து இனப்படுகொலையிலும் உங்களுக்கு பங்கு இருக்கு. இதெல்லாம் இல்லாம இவங்க மிருகங்களுடைய உரிமையை பத்தி பேசுவாங்க, பேசி இவங்க நல்லவங்கன்னு தங்களை காமிச்சுப்பாங்க. ஆனா மனிதர்களுக்கு எதிராகவே இவர்கள் தான் செயல்படுவாங்க. இதுல இருந்து இவங்களுடைய போலி ஜனநாயகம் என்ன அப்படிங்கிறதும் மனித நேயம் என்ன அப்படிங்கிறதையும் மக்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சமயத்துல இஸ்லாமிய நாடுகள்ல என்ன பண்ணிருக்கணும்னா, காசாவுக்கு ஆதரவாக பாலஸ்தீன மக்களுக்காக வந்து நேரடியாக களத்துல இறங்கி இருக்கணும். அவர்களும் அவங்களுடைய முயற்சியை செஞ்சிருக்கணும். ஆனா அதை செய்ய தவறிட்டாங்க. இருந்தாலும் அந்த போராளிகள் விடாமுயற்சியோடு தொடர்ந்து போராடி கொண்டிருக்காங்க. அங்க இஸ்ரேலுக்கு தர்ம அடி விழுந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் இப்போது தோல்வியை தழுவி கொண்டிருக்கு. அவர்களுக்கு ஆதரவாக, காசா மக்களுக்கு ஆதரவாகத்தான் நாங்க செங்கடலையும் மத்திய திரைக்கடலையும் ஏடன் வளைகுடாவையும் வந்து முற்றுகையிட்டு இருக்கோம். இந்த வாரம் மட்டுமே நாங்க பதினைந்து ஏவுகணை பயன்படுத்தி எட்டு தாக்குதல்கள் நாங்க மேற்கொண்டிருக்கோம். இஸ்ரேலுடைய கப்பல்களை நாங்க குறிவைத்து தாக்கியிருந்தோம். அது இல்லாம அவர்களுடைய அதிநவீன ட்ரோனையும் நாங்க சுட்டு வீழ்த்தியிருந்தோம். நாங்க எங்களுடைய நான்காம் கட்ட தாக்குதல்ல மிகவுமே வந்து தீவிரமாக இருக்கிறோம். அதை முறியடிக்கிறதுக்காக இஸ்ரேலும் அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் கூட்டு சதி செய்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஆனா அவர்களால முறியடிக்க முடியல. அது மட்டும் இல்ல, எங்களுடைய மக்கள் என்ன ஆசைப்படுறாங்க தெரியுங்களா? தரைவழி தாக்குதல் செய்ய வேண்டும்னு ஆசைப்படுறாங்க. மூணு லட்சத்துக்கும் அதிகமான வீரர்கள் தயார் நிலையில இருக்காங்க தரை வழியாக போய் இஸ்ரேலை தாக்குறதுக்கு. இது எங்களுடைய மக்களுடைய ஆசையாகவும் இருக்கு. இதுவரையும் நாங்க எங்களுடைய மக்களுடைய ஆசையில கொஞ்சமாக தான் நிறைவேற்றிருக்கோம். அதாவது எதை சொல்றாங்கன்னா, செங்கடலை முடக்கியதாகட்டும், அவர்களுக்கு எதிராக தாக்குதல் செய்ததாகட்டும், இதையெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் எங்களுடைய மக்களுடைய ஆசை. இப்ப அவர்களுடைய அடுத்த கட்ட ஆசை என்னவா இருக்குன்னா, தரை வழியில நாங்க நுழையிறதா தான் இருக்கு. இஸ்ரேலை அழிக்கணும்னு அவங்களே ஆசைப்படுறாங்க. அதுக்கு மூணு லட்சத்துக்கு மேல எங்கள்கிட்ட வீரர்கள் தயாராக இருக்காங்க. இதை நாங்க வருங்காலத்துல செய்வோம் அப்படின்னு அவருடைய உரையில அவர் இன்னைக்கு பேசியிருக்காரு. இதுல இருந்து நல்லா தெரியுது, தரைவழி தாக்குதல் போறதுக்கு இவங்க தயாராயிட்டாங்க.
பத்தாவதுக்கு ஏமனுடைய தலைவர்களை எல்லாம் வந்து குறி வச்சு தாக்குறதுக்கு இஸ்ரேல் இப்ப தயாராகி இருக்கு. அவர்களுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்குது. இது இல்லாம இன்னைக்கு மூன்று கப்பல்களை அவர்கள் குறி வச்சு தாக்கியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்திருக்கு. ஆனா அந்த கப்பலுக்கு என்ன ஆச்சு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் முழுமையா வரல. அது நம்ம நாளைக்கு தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அங்க கப்பல்களையும் குறி வச்சு நான்காம் கட்டமாக அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்காங்க. அது இல்லாம மிக முக்கியமாக இஸ்ரேலுடைய ஈலாட் துறைமுகம் அப்படிங்கிறது வந்து ஏமன்ல இருந்து இரண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர் தூரம் இருக்கு. அந்த அளவு தூரத்தை கூட தாக்கக்கூடிய அளவுக்கான மிசைல் இப்ப வந்து ஹவுதிஸ்ட இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலை அமெரிக்கா வெளியிட்டிருக்காங்க. அப்படின்னா அவ்வளவு தூரம் கூட அவங்களால தாக்க முடியும். இஸ்ரேலுக்கு இனி என்னெல்லாம் வந்து ஏமன்ல இருந்து வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. இதுவரையும் கப்பலை தாக்கிட்டு இருந்தாலும் அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வான்வழி தாக்குதலும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அதிர்ச்சி தகவல் தான் இவ்வளவு தூரம் கூட பயணிச்சு தாக்கக்கூடிய அளவுக்கான ஏவுகணைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி வந்திருக்குது. அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் பார்த்தா மெட்டுலா பகுதியிலும் சூட்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான கண்காணிப்பு கருவிகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து தாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது வடக்கு இஸ்ரேலை அவங்க குறி வச்சு தாக்குறது என்னன்னா முதல்ல இந்த உளவு கருவிகளை தான் வந்து தாக்குறாங்க. இவங்க அந்த உளவு விமானம், உளவு தகவலை சேகரிக்கிறதுக்காக ரேடார் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய டவர்களை எல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்குன்ட்டே வந்து ராணுவ தளம் வச்சிருக்காங்க. அங்கிருந்துதான் வந்து இவங்க என்ன பண்றாங்க, விஷயத்தையெல்லாம் சேகரிச்சுட்டு தெற்கு லெபனான்ல போய் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்களா. அந்த உளவு தகவலை எல்லாம் நீங்க திரட்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு எண்பது சதவீதம் அந்த இரண்டு பகுதியிலும் இருந்ததெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. இதனால அவங்களுக்கு நான்கு பில்லியன் டாலர் அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்களுக்கு தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா பொருளாதார பிரச்சனையும் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. விலைவாசி வந்து உயர்ந்து கொண்டே போகுது. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலு பதிலுக்கு ஆதங்கத்துக்கு போய் என்ன பண்றாங்க, தெற்கு லெபனான்ல தாக்கியிருக்காங்க. தெற்கு லெபனான்ல எங்க தாக்குறாங்கன்னு பார்த்தா பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதியில தாக்குறாங்க. அங்க குடியிருப்புகள் வந்து தாக்கப்படுது, அங்க மக்கள் இறந்து போறாங்க. அதனால என்ன ஆயிட்டாங்க, கோபம் அடைந்து பதிலுக்கு ஹிஸ்புல்லா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இருபத்தி எட்டு ஏவுகணை தாக்குதல் பண்ணிருக்காங்க. கிரியோட் சமான பகுதியில அங்கிருந்த குடியிருப்புகள் வந்து அங்கிருந்த குடியிருப்புகள் வந்து தரைமட்டமா இருக்கு. அங்கிருந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஹிஸ்புல்லா தாக்குனாங்கன்ட்டு வெளியே வந்தோம், நாங்க நம்பினோம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நாங்க சீக்கிரமா வந்து அவங்களுடைய தாக்குதல் அப்படிங்கிறது முற்றுப்புள்ளி வைப்பாங்க எங்களுடைய இஸ்ரேல் ராணுவம், நாங்க திரும்ப வீட்டுக்கு போயிடலாம்னு நினைச்சோம், ஆனா இப்ப எங்களுடைய வீடே இல்ல, தரைமட்டமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆதங்கத்தோட வந்து வெளிப்படுத்திருக்காங்க. இனி நாங்க அங்க போக மாட்டோம்னு சொல்லிட்டு மீதம் இருக்கக்கூடியவங்க மீதம் இருக்கக்கூடியவர்களும் வந்து தெரிவிச்சு வராங்க. இது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு பெரும் அழுத்தத்தை கொடுக்குது. அது இல்லாம வடக்கு இஸ்ரேல்ல வந்து நிலை கொண்டிருக்கக்கூடிய ராணுவம் இருக்கே, அந்த ராணுவம் குடியிருக்கக்கூடிய கட்டிடங்கள், அவங்க வந்து நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் வந்து போர் வாகனங்கள் எல்லாம் தீப்பிடித்து எரிந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு இடத்துல ராணுவம் இருக்குன்னா ராணுவ வண்டியோட தான் வந்து அவங்க எல்லாம் போயிருப்பாங்க. அங்கேயும் மெர்கவாக்களை வந்து பொறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான வீடியோக்களை வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்தே வெளியிட்டு இருக்காங்க. நீங்க அல் ஜசீராவுடைய அரபி பாத்தீங்கன்னா லைனா வந்து அவங்க வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. வடக்கு காசால எட்டு பேர் இறந்திருக்கிறதாக இப்ப இஸ்ரேல் தரப்புல இருந்தே தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல்ல வந்து இறந்தவங்களுடைய எண்ணிக்கை சொல்றாங்கன்னாவே அவங்க அதை விட பத்து மடங்கு அடி வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது பேர் இறந்திருப்பாங்க. அதை மறைக்கிறதுக்கு தான் இவனுங்க வந்து எட்டுன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. மரண அடியை வந்து ஜபாலியா பகுதியில கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ரஃபால மக்கள் ஜாஸ்தியா இருக்காங்களா, அங்க போய் தாக்குனா கூட வந்து கஷ்டம்னு சொல்லிட்டு ரஃபாலையும் தாக்கப்பட்டாலும் கூட வடக்குல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை அடிச்சு விரட்டிட்டு இருக்காங்க. வடக்கத்தான் இதோட நாலாவது தடவையா உள்ள நுழைஞ்சிருக்கானுங்க. இஸ்ரேல் ராணுவம் சொல்லுது, மூணு தடவை உள்ள நுழைஞ்சோம், நாங்க மூணு தடவையுமே தோத்துதான் வெளியேறணும். ஆனா இந்த அளவுக்கு ஒரு தாக்குதலை நாங்க அப்ப பாக்கல. ஆனா அவங்க இப்ப செய்யக்கூடிய தாக்குதல்ங்கிறது புதிய புதிய யுக்தியாக இருக்கு. எங்கனால வந்து கொஞ்சம் கூட யூகிக்க கூட முடியாத அளவுக்கு இருக்கு. புது புது ஆயுதங்களையும் வந்து களமிறக்கியிருக்காங்கன்ட்டு அவங்களே கதறக்கூடிய அளவுக்கு வந்து வடக்கு காசால சரியான தாக்குதல் நடந்து கொண்டு இருக்குது. அங்க ட்ரக்குகளே உள்ள போறதில்ல, பாவம் அந்த மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதனால என்ன வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, மக்களுடைய காசா மக்களுடைய பசியை வந்து ஆயுதமாக வந்து பயன்படுத்தி அவர்களை கொன்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தனியா மேல குற்றம் சாட்டப்பட்டா நெத்தனியா என்ன சொல்றாரு, அவங்க வந்து பசியில செத்தாவோ ஊட்டச்சத்து குறைபாடோட செத்தாவோ அதுக்கு நான் தான் காரணமான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நெத்தனியாகு திமிரோட கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது ரஃபாவுடைய பார்டருக்குள்ள சாப்பாடே வரல, சாப்பாடு வரக்கூடிய வழியெல்லாம் அடைச்சு வச்சுட்டா சாப்பாடு இல்லாம செத்தா அதுக்கு யார் காரணம், அவங்கதான் காரணம். அந்த சாப்பாட்டை அந்த பசியை தான் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ஆயுதமா பயன்படுத்தியிருக்காங்கன்னு அர்த்தம். அதுக்கு வந்து நாங்க அதெல்லாம் ஆயுதமா பயன்படுத்தலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நெத்தனியாகு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.